ஒரு சமூகத்தினுடைய கட்டமைப்பு அப்படிங்கிறது சாதாரணமாக உண்டாக்க முடியாது. ஒரு சமூகம் வளரணும் அப்படிங்கிறதுல இன்னைக்கு எல்லா தரப்பு மக்களுக்குமே பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், ப்ரொஃபஷனல், உலமாக்கள், டீச்சர்ஸ், பிஸ்னஸ்மேன் எல்லாருமே சமூகத்தை வலிமையாக மாற்றணும், ஒரு வலிமையான சமூக கட்டமைப்பு உருவாக்கப்படணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுறோம். கவலையும் நமக்கு இருக்குது. ஆனா அந்த கவலையும் விழிப்புணர்வு மட்டும் போதுமானா பத்தாது. அதற்கான நீண்ட இலக்குகள் வேணும், தொடர் பயணங்கள் வேணும், கடின உழைப்புகள் வேணும், நேர்மறையான சிந்தனைகள் வேணும். அப்படியெல்லாம் இருந்தாதான் ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும். இஸ்லாமிய சமூகம் என்பது ஏதோ நேத்து உருவான ஒரு சமூகம் அல்ல. இஸ்லாமிய சமூகம் என்பது கிட்டத்தட்ட 1318 ஆண்டுகள் இந்த உலகத்தை அறிவால், சிந்தனையால், ஆற்றலால், கண்டுபிடிப்புகளால், பொருளாதாரத்தால், அரசியல் மாற்றங்களால், கலாச்சாரங்களால், இப்படி எல்லா துறைகள்லையுமே ஒரு வலிமையாக இருந்த சமூகம் இஸ்லாமிய சமூகம். ஆனா கடந்த 300 ஆண்டுகளாக நாங்க வீழ்ச்சி அடையல, ஆனா ஒரு பின்தங்கிய சமூகமாக நாங்க மாறிட்டோம். Mentally, physically, socially, economically, educationally, politically எல்லாத்துலையும் பின்தங்கிய சமூகமாக மாறிட்டோம். இந்த சமூகத்தை உடனே ஓர் இரவுல இல்ல ஒரு வருஷத்துல எல்லாம் மாத்திர முடியாது. ஒரு சமூக கட்டமைப்பு உருவாகணும்னா குறைஞ்சது 10 வருஷம் ஆகும், அதிகபட்சம் 33 வருஷம் ஆகும். அதுவரையும் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய, தொடர்ந்து சேவைகள் செய்யக்கூடிய, தொடர்ந்து பேசக்கூடிய, தொடர்ந்து மக்களுக்கு மத்தியில விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய செயல் திட்டங்களோடு நாங்க பயணிச்சு கொண்டே இருக்கணும். அப்பதான் ஒரு சமூக மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த முடியும். இப்ப இன்னைக்கு கால சூழ்நிலையில பல சேவைகள் சமூகத்துல நடக்குது. மாஷா அல்லாஹ். சில பேர் கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க, மருத்துவம், பொருளாதார வளர்ச்சி, கல்வி நிலையங்கள், இப்படி பலதரப்பட்ட சேவைகள் சமூகத்துல நடக்குது. எல்லா சேவைகளை விட இன்னைக்கு நாம எல்லாரும் சேர்ந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நெக்ஸ்ட் ஜெனரேஷனை எப்படி உருவாக்குறோம், வருங்கால சமுதாயத்தை எந்த மனநிலையில நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம், அவங்களை எப்படி எந்த கட்டமைப்பை நோக்கி நம்ம தயார் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான பார்வை நமக்கு வேணும். நாம இந்த உலகத்துல வாழ்ந்தோங்கிறதுக்கு ஒரு அத்தாட்சி நம்முடைய பிள்ளைங்க மட்டும்தான். நாம இந்த உலகத்துல இருந்தோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அத்தாட்சி யாருன்னா நம்முடைய குழந்தைகள் மட்டும்தான், நம்ம பிள்ளைகள் மட்டும்தான். அந்த பிள்ளைகளை நம்ம எப்படி உருவாக்குறோம், எந்த மனநிலையில உருவாக்குறோம் அப்படிங்கிறதான் இன்னைக்குள்ள ஒரு கரண்ட் மிக முக்கியமான டாபிக். சமீபத்திய ஐநாவுடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, உலகத்துல நிறைய கண்டுபிடிப்புகள் வந்துடுச்சு, நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, புதிய புதிய பொருளாதார கட்டமைப்புகள் வளருது, industrial development, AI technology, dot technology, இப்படி எல்லாம் உலகத்துல வளருது. ஆனா சமீபத்திய ஆய்வுகள் சொல்லுது, இந்த உலகத்துல நெக்ஸ்ட் ஜெனரேஷனை எப்படி உருவாக்கணும்னு தெரியல யாருக்குமே.
அவங்க மிகப்பெரிய பாதிப்பை நோக்கி நகர்த்தப்படுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, 1996க்கு பிறகு பிறந்த குழந்தைங்க 2016 வரைக்கும், 1996ல இருந்து 2016 வரைக்கும் பிறந்த குழந்தைங்களுடைய மனநிலைகள் எப்படி இருக்குதுன்னு ஆய்வுகள்ல சொல்றாங்கன்னா, அவங்க வெளியே இருந்து பார்க்கும்போது அறிவாளிகள் மாதிரி இருப்பாங்க. சிபிஎஸ்சில படிப்பாங்க, மொபைல் போன் பயன்படுத்துவாங்க, டெக்னாலஜி பயன்படுத்துவாங்க, ஏஐ பத்தி பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. ஆனா உணர்வு ரீதியாக அவங்கெல்லாம் கோழைகளாக இருக்கிறாங்கன்னு ஆய்வுகள் சொல்லுது. இப்ப இந்த சமுதாயத்தை நம்ம கட்டமைக்கணும் அப்படின்னா இந்த வருங்கால ஜெனரேஷனை எப்படி நம்ம உருவாக்க போறோம்? அப்படி உருவாக்க முயற்சிக்கும் போது முதலாவதாக நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது, இன்னைக்கு நம்முடைய ஜெனரேஷன் எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன. ஒரு மருத்துவம் செய்யணும் இல்ல ஒரு மெடிசன் கொடுக்கணும்னா முதல்ல நோய்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நோய்களை அறியாம மருத்துவம் செய்ய முடியாது, மெடிசன் கொடுக்க முடியாது. ஒன்று அப்படி மாத்தி செஞ்சிட்டோம்னா ஒன்று நோயாளி இறந்து போயிடுவாரு, இல்லைன்னா மெடிசன் தப்பாக பின்விளைவுகள் அதிகமாயிரும். அதனால இன்னைக்குள்ள காலத்துல நெக்ஸ்ட் ஜெனரேஷனை உருவாக்குறது தான் நாம செய்ய வேண்டிய பணிகள்ல 60% பணிகள்ல மிக முக்கியமானது வருங்கால ஜெனரேஷனை வலிமையானவர்களாக, ஈமானிய உணர்வுள்ளவர்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக, நாட்டை நேசிக்கக்கூடியவர்களாக, வருங்கால சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய மனநிலையை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அது நம்முடைய கடமை. இந்த நூற்றாண்டுடைய மிக முக்கியமான கடமையாக நான் ஆய்வின் அடிப்படையில் சொல்றேன். அதன் அடிப்படையில இப்ப நாம நம்முடைய வருங்கால சந்ததிகளை உருவாக்கணும் அப்படின்னா முதலாவதாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவங்க எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன. இப்ப என் புள்ளையும் உங்க புள்ளையும் இன்னைக்கு காலத்துல என்ன ப்ராப்ளத்தை எதிர்கொள்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால அவங்கள ஒரு வலிமையான சமூகமாக கட்டமைக்க முடியும். ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, அடுத்த 10 வருஷத்துல நெக்ஸ்ட் ஜெனரேஷன் எப்படி இருப்பாங்கன்னா, ஒன்று இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கடிக்கப்படுவாங்க. இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல அவங்க மூழ்கடிக்கப்படுவாங்க, அல்லது இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களுக்கு அடிமைகளாக மாற்றப்படுவாங்க. இந்த ரெண்டும் தான் நடக்கும்னு ஆய்வுகள் சொல்லுது.